சுற்றுலா பயணிகள் வருகை தடை — வாழ்வாதார நெருக்கடியில் கிண்ணக்கொரை மக்கள்: வனத்துறையிடம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மலைகளின் அரசி என்று போற்றப்படும் நீலகிரி மாவட்டம் உலக வரைபடத்தில் முக்கியமான சுற்றுலா தலமாக திகழ்கிறது. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும், வெளிநாடுகளிலிருந்தும் தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை புரிவது வழக்கமாகும். மஞ்சூர்–கிண்ணக்கொரை பகுதியில் இயற்கை எழிலை ரசிக்க வருடம் முழுவதும் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வருவது இயல்பாகும். ஆனால் கடந்த 2 மாதங்களாக கிண்ணக்கொரை சாலையில் சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறையினர் அனுமதி அளிப்பதில்லை. இதனால் சாலையோர வியாபாரிகள், சுற்றுலா பயணிகளை நம்பியுள்ள சிறு தொழிலாளர்கள், ஜீப், டாக்சி ஓட்டுநர்கள், தேநீர், உணவு கடை வியாபாரிகள் அனைவரும் கடுமையான வருவாய் இழப்பை சந்தித்து வருவதாக வேதனை தெரிவித்துள்ளனர். வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிப்பு என விவசாயிகள் மனவேதனை. சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாததால் தினசரி வருமானமே துண்டிக்கப்பட்டு குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியாமல் தவித்து வருவதாக வியாபாரிகள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். அரசோ, வனத்துறையோ எவரும் எங்கள் பிரச்சினையை கேட்கவில்லை. 2 மாதங்களாக வருமானமே இல்லை. எங்கள் குழந்தைகள் படிப்பும், குடும்ப செலவுக்கும் சுமையாகிவிட்டது என அவர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். கிண்ணக்கொரை மக்களும், பாதிக்கப்பட்ட வியாபாரிகளும் இணைந்து வனத்துறையிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுற்றுலா பயணிகளை கிண்ணக்கொரை சாலையில் மீண்டும் அனுமதிக்க வேண்டும். மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுற்றுலா தடை நீடித்தால் பல குடும்பங்கள் பெரும் நெருக்கடியில் சிக்க நேரிடும். எங்கள் வாழ்க்கை சுற்றுலாவை சுற்றியே உள்ளது. அதற்கு மீண்டும் அனுமதி அளிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
தம்பி, நாங்கள் இங்கே வந்து 10-40 வருஷம் ஆகுது.
சரிங்க.
சரியா வந்ததுலேருந்து கூலி வேலை அது இதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு 15 வருஷமாக டீ கடை வச்சுக்கிட்டு இருக்கேன். டீ கடையில் வந்து இந்த கேரளாக்காரங்க அவங்கவுங்க வெளியூர்காரங்க வந்தால் தான் எங்களுக்கு வியாபாரம் உண்டு. 1.5 மாதம் 2 மாதம் கொண்டது அவங்களே என்ன ஏதுன்னே தெரியாது, எங்களுக்கு என்ன நியூஸுன்னு வரக்கூடாதுன்னு ஊர்க்காரங்க சொல்லிட்டாங்கன்னு ஃபாரஸ்ட் அங்கேயே தடுத்துட்றாங்க. இங்கே யாருமே இப்போ வர்றதில்லை. 2 மாதம் பக்கம் ஆகுது. இப்போ இங்கே எங்கள் வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே எல்லாம் போயிடுச்சு. இங்கே வந்து இது டூரிஸ்ட் ஏரியான்னு சொல்லி இப்போ 7 லட்ச ரூபா போட்டு ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. லெட்டின் பாத்ரூம் இல்லைங்கிற வசதிக்கு அவங்களுக்காக தான். ஒரு மகளிர் அணி லோனு வாங்கி கவர்மெண்ட் கடை மாதிரி வச்சுருக்காங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதுக்கு. இத்தனையும் இப்போ நாங்கள் மூடி வச்சுட்டு ஒரு நாளைக்கு 100 50 வியாபாரம் பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு இப்போ வாழ்வாதாரம் எந்த வகையிலும் இல்லை. லோனு இது வாங்கியிருக்கோம், அதுங்க கட்டுறது கூடி இப்போ வழி இல்லாமல் 2, 2.5, 3 மாதமாக இருந்துகிட்ருக்கோம். இதுக்கு ஏதாவது ஒரு அதை பார்த்து ஏதாவது ஒரு இது இப்போ ஏற்பாடு பண்ணுனா நல்லாயிருக்கும்.